சார், கடந்த ரெண்டு மாதமாக திரு ராகுல் காந்தி அவர்கள் ஓட் சோரி ஓட் சோரி ஓட் சோரி ஓட்டை திருடிட்டாங்க ஓட்டை திருடிட்டாங்கன்ட்டு கூப்பாடு போடுறார் இல்லையா, கூச்சல் போடுறார் இல்லையா, பாராளுமன்றத்தில் நடத்த விடாமல் கலாட்டம் பண்ணாங்க இல்லையா, பீகார் மாநிலத்தில் அறுபத்தஞ்சு லட்சம் ஓட்டை டெலிட் பண்ணிட்டாங்கன்னு கூப்பாடு கூச்சல் போட்ட திரு ராகுல் காந்தி அவர்களை இப்பொழுது நடந்த நடந்து முடிந்த துணை ஜனாதிபதி தேர்தல் என்ன நடந்துச்சு? அங்கே ஏதாவது ஓட்டை திருடிட்டாங்களா? அதில் ஏதாவது ஓட்டு சோரி நடந்ததா? புரியுதா உங்களுக்கு தெளிவா? சார், மொத்த ஓட்டு எழுநூற்றி எண்பத்தொரு ஓட்டு. அதில் பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினர்களுடைய ஓட்டு ஐநூற்றி நாற்பத்தி மூணு, ராஜ்யசபா உறுப்பினர்கள் இரநூற்றி முப்பத்தி மூணு, நியமன எம்பிக்கள் பன்னெண்டு பேர், மொத்தம் எழுநூற்றி எண்பத்தோரு ஓட்டு. இதில் மூணு கட்சிகள் தன்னுடைய துணை ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க. ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த பிஜு ஜனதாதள் அந்த வச்சு புறக்கணிச்சிட்டாங்க. தெலுங்கானா மாநிலத்தை சேர்ந்த பாரதிய ராஷ்டிர சமிதி சந்திரசேகர ராவ் புறக்கணிச்சிட்டார். பஞ்சாப் மாநிலத்தில் இருந்த சிரோமணி அகாலி தளம் இந்த மூணு கட்சியும் புறக்கணிச்சிட்டாங்க. இந்த மூணு கட்சியும் சேர்ந்து கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ஓட்டு இருக்குது. பன்னெண்டு உறுப்பினர்களும் வாக்களிக்காமல் புறக்கணிச்சிட்டாங்க. இதில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி வேட்பாளர், தேசிய ஜனதா கட்சி வேட்பாளர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஓட்டு வாங்கியிருக்கிறார். காங்கிரஸ் கட்சி இண்டி கூட்டணியை சேர்ந்த வேட்பாளர் திரு சுதர்சன் ரெட்டி அவர்கள் வெறும் முந்நூறு ஓட்டு வாங்கியிருக்காங்க. இவங்க முன்னூற்றி பதினஞ்சு ஓட்டுக்கு மேலே வருவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் இவங்க கிடைச்சது வெறும் முந்நூறு ஓட்டு. இண்டி கூட்டணியை சேர்ந்த ஒரு பதினஞ்சு பேர் வாக்குகளை மாற்றி ஓட்டு போட்டிருக்காங்க. அதில் ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்த ஆறு உறுப்பினர்கள் மாற்றி ஓட்டு போட்டிருக்காங்க. மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்த உத்தவ் தாக்கரே சிவசேனா கட்சியினுடைய எம்பிக்கள் ஒரு நாலு பேர் மாற்றி போட்டிருக்காங்க. பீகார் மாநிலத்தை சேர்ந்த லாலு பிரசாத் கட்சியை சேர்ந்தவங்க ஒரு மூணு பேர் மாற்றி ஓட்டு போட்டிருக்காங்க. ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்த ஒருத்தர் ஒரு எம்பி மாற்றி ஓட்டு போட்டிருக்காரு. இப்படி கிட்டத்தட்ட பதினாலு பதினஞ்சு எம்பிக்கள் கட்சி மாறி தன்னுடைய விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் அவங்க ஓட்டு போட்டிருக்காங்க. இதில் பதினஞ்சு ஓட்டு செல்லாத ஓட்டாக இருக்குது சார். பொதுவாக பாமர மக்கள் தான் இதை செல்லாத ஓட்டு போடுவாங்கன்னா, இந்த பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அறிவுஜீவிகள் கிட்டத்தட்ட பதினஞ்சு பேருடைய ஓட்டு செல்லாத ஓட்டாக இருக்குது சார். இது எப்படின்னு தெரியல, இது எங்கே போய் நம்ம மோதிக்கிறது எங்கே போய் முடியும்னு தெரியல. பதினஞ்சு இருக்கின்ற எழுநூற்றி எண்பத்தி ஓட்டில் பதினஞ்சு ஓட்டு செல்லாமல் போயிருக்கு சார். இது என்ன நியாயம்? இது மக்கள் தான் சிந்திக்க வேண்டும். இருங்க, அதை விடுங்க, இருக்கட்டும். ஆனால் இதில் ஓட் ஜோரி ஓட் திருட்டு நடந்திருக்கு சார்.
மக்கள் எப்படி அவர்களுக்கு விருப்பமான கட்சிக்கு விருப்பமான தலைவர்களுக்கு ஓட்டு போடுறாங்க, அதுபோலதான் துணை ஜனாதிபதி தேர்தலிலும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுக்கு விருப்பமான வேட்பாளர்களுக்கு வாக்களிச்சிருக்காங்க. இதில் எங்கே சார் ஓட் ஜோரி ஓட்டு திருடு வந்திருக்கு? புரிகின்றவர்களுக்கு புரியுமா? திரு ராகுல் காந்தி அவர்களுக்கு புரிய வேண்டும், திரு ஸ்டாலின் அவர்களுக்கு புரிய வேண்டும், திரு தொல் திருமாவளவனுக்கு புரிய வேண்டும். இங்கே ஓட் ஜோர் நடக்கவில்லை, ஓட் திருடு நடக்கவில்லை. பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுக்கு விருப்பப்பட்ட வேட்பாளர்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். அதுபோலதான் சட்டமன்ற பொதுத் தேர்தலிலும் பாராளுமன்ற பொதுத் தேர்தலிலும் மக்கள் விருப்பப்பட்ட கட்சிக்கு, விருப்பப்பட்ட தலைவருக்கு, விருப்பப்பட்ட சின்னத்திற்கு வாக்களிக்கிறார்கள். இதனை இந்த மக்கள் தீர்ப்பை மகேசன் தீர்ப்பாக ஏற்றுக்கொள்கின்ற பக்குவம் இண்டி கூட்டணி சேர்ந்த அனைத்து கட்சிக்கும் வேண்டும், அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் தெரிந்திருக்க வேண்டும். ஏற்றுக்கொள்கின்ற பக்குவம் வேண்டும், புரிந்து கொள்கின்ற பக்குவம் அவர்களுக்கு வேண்டும் என்று நாம் அவர்களை வலியுறுத்துகிறோம். மக்களை சிந்தியுங்கள். இந்த திருட்டு கூட்டத்தை, இந்த ஓட்சோரி ஓட்சோட்டி திருட்டுக்கோட்டு திருட்டு ஓட்டு சொல்கின்ற இந்த இண்டி கூட்டணி மக்களை வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் ஓடவிட வேண்டும். இந்த துணை ஜனாதிபதி தேர்தலில் எப்படி தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றதோ அதுபோல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறுகின்ற சட்டமன்ற பொது தேர்தலிலும் தமிழகத்திலும் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற வேண்டும். வெற்றி பெறுவோம், நல்லதொரு ஆட்சியை அமைப்போம், ஒரு மாற்றத்தை தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உருவாக்குவோம். நன்றிகள் பல.